அண்ணாவுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவருடைய கொள்கைக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் அண்ணாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கும் மது ஒழிப்புக்கும் சம்பந்தமே கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கு நேர்மையான ஆட்சிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கும் விவசாயத்திற்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கும் நீர் மேலாண்மைக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சி வந்த பிறகுதான் இந்தியாவிலேயே அதிக மது விற்பனை, இந்தியாவிலேயே அதிக போதை பழக்கம் இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்த கொஞ்ச நாள்ல தமிழ்நாடு பேரை மாத்த போறாங்க, தெரியுமா? தெரியுமாடா? தமிழ்நாடு பேரை மாத்த போறாங்களா? என்னன்னு கஞ்சா நாடு ஆக்க போறாங்களா? ஏன்னா இது எங்க பார்த்தாலும் கஞ்சா கிடைக்குது, எங்க பார்த்தாலும் போதை மாத்திரை, போதை ஊசி எங்க பார்த்தாலும் கிடைக்குது, சரளமா கிடைக்குது. ஸ்டாலின் அவர்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் காசு வருது. யார் இது விற்கிறது? யாரு? திமுக தான் விற்கிறான். எல்லாத்துக்கும் விளம்பரம் படுத்துட்டீங்க. ஏன் டாஸ்மாக் கடையில ஏன் உங்க படம் இல்லை உள்ள? ஒரு பக்கம் உங்க படத்தை போடுங்க, இன்னொரு பக்கம் கலைஞர் படத்தை போடுங்களேன். ஏன் போடுங்களேன்? ஏன் போட மாட்டீங்க? போடுங்களேன். அதுவும் அரசு விற்கிறீங்க, நீங்க தானே விற்கிறீங்க டாஸ்மாக்கு. ஒரு பக்கம் ஸ்டாலின் படம், ஒரு பக்கம் கலைஞர் படம் உள்ள போடுங்களேன். தைரியம் தான் போடுங்க. போடுவாங்களா? இல்ல. ஏன்? அவங்களுக்கு தெரியும் விற்கிறதே தப்புன்னு தெரியுது. இந்த கொடுங்கோல் திமுக ஊழல் ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஆட்சி, சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சியை அகற்றுவோம், அகற்றுவோம், திமுக ஆட்சியை அகற்றுவோம், அகற்றுவோம் என்று நீங்கள் எல்லோரும் ஒருமனதாக ஒற்றுமையோடு நீங்கள் எங்கள் பின்னால் வாருங்கள். உங்கள் உரிமைகளை மீட்டெடுக்கத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். நாம் எல்லோரும் ஒன்றிணைவோம். ஊழல் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம்.